இன்றைக்கி எங்கள் அண்ணியோட ஃப்ரெண்ட் வந்து சீம்பால் கொடுத்துருந்தாங்க. அதை எங்கள் அண்ணி எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த சீம்பாலை வடிகட்டி சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி அந்த பாத்திரத்தை இட்லி சட்டி மேலே வச்சு மூடி வைக்கிற வரைக்கும் எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணல. அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு, ஐயோ நம்ம வீடியோவே போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்ததுக்கப்புறம் எங்கள் அண்ணி வந்து என்ன பண்ணினாங்க, ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும்னு சொன்னாங்க. ஆனால் நான் அவசர குறுக்கி நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை இல்லை இப்போவே எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை கமுத்தி போட்டு எடுத்து பார்த்தா கொலா கொலான்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி அப்பவும் சொன்னாங்க, ஆறட்டும் கட் பண்ணாத கட் பண்ணாதன்னு. நான் கேட்கவே இல்லையே. உடனே கட் பண்ணி ஸ்லைஸ் எடுத்து போட்டு எடுத்து பார்த்தா தண்ணியாக வருது. ஐயோ உலகத்தில் இல்லாத தண்ணிடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ண கட் பண்ண அப்படியே பாருங்கள், அதுலேயே தண்ணி நிறைய தேங்கி நிற்கும். எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு, அண்ணி என்ன அண்ணி இது அப்படின்னா, நான் தான் சொன்னேன்லன்னு சொன்னாங்க. அப்பயும் நாங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோ பார்த்தோம், அதுலேயும் சொன்னாங்க செகண்ட் டே பால் வந்து இப்படி தான் வரும்னு. ஆனால் நாங்கள் கிக்கிலேயே கொஞ்சம் நேரம் கழித்து ஆற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து கவுத்தி போட்டிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு.